அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. M. Kalaivanan. இந்த பகுதியில் ஒவ்வொரு முத்திரைகளாக நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். முத்திரைகள்ங்கிறது என்னென்னா கைகளில் செய்யக்கூடிய ஆசனங்கள். யோகாசனங்கள் மூலமாக உடம்புல இருக்க நோய்களை இருந்து நம்ம வெளியே வர முடியும். அதை விட எளிமையாக கொண்டது தான் இந்த முத்திரைகள். கைகளில் செய்யக்கூடிய ஆசனங்கள் இதுக்கு ஒரு பேரே உண்டு. இது வந்து பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு இயங்குவது. முத்திரைகள் செய்யும் போது உடல், மனம், உயிர் மூன்றுலையும் பார்த்து நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து முத்திரைகளுக்கு உண்டு. இந்த முத்திரைகள் வந்து இன்னைக்கு என்ன முத்திரை பார்க்கணும்னா தியான முத்திரை, வீட்ரக முத்திரைங்கிறது இன்னொரு பேர். அது எப்படி பண்ணணும்னா இரண்டு கைகளும் இணைத்து கொண்டு இந்த கட்டவிரல் இந்த கட்டவிரல் ரெண்டு கட்டவிரலோட நுனிப்பகுதியை வந்து தொடணும். அப்படிதான் இதை மடி மேலே வந்து நம்ம வச்சுக்கலாம். அதாவது ரொம்ப உடம்பை ஒட்டியும் வைக்கக்கூடாது, ரொம்ப கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டா போதும். முதுகுத்தண்டு நேராக இருக்கும். ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து அமர்ந்து கொண்டு இந்த முத்திரையை வந்து பண்ணலாம். ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணலாம். இந்த முத்திரையை பார்த்தீங்கன்னா எப்படின்னா பிச்சை பாத்திரம் எடுக்கிற மாதிரி இருக்கும் அந்த தோற்றமே. அப்போ இந்த முத்திரையோட தோற்றம் அப்படி இருக்கிறதால என்னென்னா இறைவனுடைய ஆற்றலை அருளை பெறுவதற்கு இந்த தியான முத்திரை ரொம்ப உதவியாக இருக்கும். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆனால் என்னென்னா ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிட்டு நம்ம இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. ரொம்ப இந்த பிரியாணி மாதிரி அசைவ உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு இந்த முத்திரை செய்வதற்கான மனநிலை வந்து இருக்காது. சாத்விக உணவுகள் எடுத்துக்கொண்டு இந்த தியான முத்திரையை வந்து தொடர்ந்து பண்ணலாம். இதோட சிறப்பு என்னென்னா உங்களோட நண்பர்கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்கக்கிட்ட பேச்சாகவே நம்ம சொல்லாமல் செயலாகவே அது உங்களால் கொண்டு வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவங்க அதை செய்வாங்க. அந்த மாதிரி வந்து இந்த தியான முத்திரை ரொம்ப உதவியாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து நல்ல விளைவுகள் நமக்கு வரும். கெட்ட விஷயங்களுக்கு இதெல்லாம் பயன்படுத்தும் போது அதுவே நமக்கு வந்து எதிராக திரும்பும். அதனால் முத்திரைகள் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். முத்திரைகள் வந்து ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று தேவதைகளுக்கான முத்திரை, நோய்களுக்கான முத்திரை. அப்படி ரெண்டு வகையாக நம்ம பிரித்து செயல்படுறாங்க. இந்த தியான முத்திரையை வந்து தொடர்ந்து பண்ணிங்கன்னா மனம் வந்து அமைதியாக இருக்கும். இன்றைக்கி என்ன பிரச்சனைனா நிறைய பேருக்கு மன அழுத்தம் தான். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த மன அழுத்தத்தால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. நோய் வந்து எங்கேருந்து உருவாகுதுன்னா எண்ணத்துலேருந்து தான் உருவாகுது. அந்த எண்ணத்துலேருந்து உருவாகக்கூடிய நோயை வந்து அகற்றுவதற்கான மிக அற்புதமான முத்திரை தான் இந்த தியான முத்திரை. தியான முத்திரை பண்ணுறதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் வந்து இதோட பலன் வந்து ரொம்ப அதிகமான பலன். எப்போல்லாம் தவம் பண்ணும்போதும் இந்த தியான முத்திரை பண்ணலாம். கண்களை மூடிக்கொண்டு இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு உங்கள் சுவாசத்தை கவனிக்கலாம். இந்த சுவாசத்தை கவனிக்குங்கிறது என்னென்னா மூச்சு நல்லா உள்ளே இழுத்து வெளியே வர்றது கிடையாது. சாதாரணமாக நம்ம பேசும்போது சுவாசம் உள்ளே போயிட்டு வெளியே வந்துகிட்டு இருக்குல்ல, ஏன்னா நுட்பமாக போகும். அந்த நுட்பத்தை வந்து நீங்கள் கவனித்தாலே போதுமானது. மனம் வந்து ஒருநிலைப்படும். எப்போவுமே வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்காகவும் இந்த தியான முத்திரை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.